சொன்னாங்க இப்பவும் சில பேர் பேசிக்கிட்டு இருக்காங்கள திமுகவுக்கு நாங்க தான் மாற்றினோம் பேசுறாங்க என்ன மாற்ற போறாங்க என்ன மாற்ற போறாங்க தமிழ்நாட்டு வளர்ச்சியை மாத்தி பின்னாடி எழுத்து நம்ம கொள்கைகளை விட சிறந்த கொள்கையை யாராவது பேசுறாங்களா என்று சொன்ன எல்லாரும் மறைஞ்சு போனாங்க ஆனா திமுக மட்டும் தமிழ்நாட்டு மக்கள் மனசில் இருந்து என்றைக்கும் இதுதான் தமிழ்நாடு பாலிடிக்ஸ் நம்முடைய தான் நம்முடைய பலம் நாம செய்ய வேண்டியது நிறைய இருக்கு ஆட்சி பொறுப்புக்கு வந்தப்போ எவ்வளவோ நெருக்கடியில் ஆட்சி பொறுப்பை ஏற்றோம் ஒரு பக்க நிதி பற்றாக்குறை இன்னொரு கொரோனா பெருந்தொற்று இதெல்லாம் தாண்டி நாலரை ஆண்டுகளில் இந்தியாவில் எந்த மாநில அரசு செய்யாத அளவுக்கு ஏராளமான திட்டங்களை செயல்படுத்தி தமிழ்நாட்டை நோக்கி முதலீடுகளை ஈர்த்து வேலை வாய்ப்புகளை உருவாக்கி இந்தியாவிலேயே டபுள் டிஜிட் இருக்கக்கூடிய ஒரே மாநிலம் எதுன்னு கேட்டால் தமிழ்நாடு நெஞ்சு நிமித்தி சொல்ற அளவுக்கு முதன்மை மாநிலமாக நம்ம பார்த்தா சிலருக்கு வயிறு எரியுது வாய்க்கு வந்த அவதூறுகளை எல்லாம் அள்ளி வீசுறாங்க அவங்களுடைய கண்ணீர் ஆட்டுக்காக ஓனாய் வடிக்கிற கண்ணீர் எதிர்கட்சி தலைவர் பழனிசாமி அவர்கள் தங்கிட்ட ஆட்சி செய்யாம தமிழ்நாட்டு உரிமைகளுக்காக குரல் கொடுக்கிற தெம்போ திராணி இல்லாமல் அடிமை சாசனம் எழுதி கொடுத்தார் பாஜக தன்னோடு இருக்குன்னு இப்பவும் கூட பேசிட்டு இருக்கிறார் எதிர்கட்சி தலைவர் மாண்பே இல்லாம தரம் தாழ்ந்து என்னை ஒருமையிலே பேசிட்டு இருக்கிறார் கொள்கை இல்லாமல் துணைநடங்கும் பழனிசாமி அவர்களுடைய தரத்தை மக்களோட அந்த மக்கள் தெளிவாக எடை போட்டு பார்ப்பாங்க ரெய்டர்கள் இருந்து தன்னை காப்பாத்திக்க அதிமுகவை அடை வச்சுட்டார் திராவிடம்னா என்னன்னு கேட்டப்போ அதெல்லாம் எனக்கு தெரியாதுன்னு சொன்னவர் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோட தலைமை பொறுப்பில் இருக்கிறார் திராவிட என்ன தெரியாம அதிமுக பொறுப்பில் இருக்கிறார் அதான் அதிமுக நம்முடைய கொள்கை அண்ணா சொன்னாங்க பழனிசாமி அவர்கள் அடிமை அமிஷாவே சரணம் மொத்தமா சரண்டர் ஆகிட்டார் முழுசா நடந்த பிறகு முக்காடது கேட்பாங்க அந்த மாதிரி நேற்று டெல்லியில கார் பாரி மாறி போன பழனிசாமியை பார்த்து இப்போ எல்லாரும் என்ன சொல்றாங்க தெரியுமா காலேயே விழுந்த பிறகு முகத்தை மூட கேட்குறாங்க இதுல அவரோட திறந்தாழ்ந்த பேச்சுக்கெல்லாம் நான் பதில் சொல்லணுமா தேவையில்லைதான் ஆனா மக்களாட்சியில மக்களுக்கு மதிப்பளிச்சு பதிலளிக்க வேண்டிய பொறுப்பு கடமையும் நமக்கு இருக்கு அதான் வெறும் சொல்லால் அல்ல செயல்களாலும் திட்டங்களாலும் பதில் சொல்லிட்டு இருக்கிறோம்